வணக்கம் நண்பர்களே. ஆசிரியர்களுக்கு துறை ரீதியான தேர்வு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ஆசிரியர்கள் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்கு டிபார்ட்மெண்ட் ப்ரொமோஷனுக்காண்டி தேர்வு வச்சாங்க. நேற்று ஐம்பதாயிரம் ஆசிரியர்கள் அதில் எக்ஸாம் எழுதியிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி நடத்தின அந்த தேர்வில். இதனால் பல பள்ளிகளுக்கு நேற்று விடுமுறையும் விட்டுருக்காங்க நண்பர்களே. வாங்க அதை டீட்டெயிலாக பார்க்கலாம். டிஆர்பி டெட்டு படித்தவங்களுக்கு பணி நியமனம் மிக விரைவில் வெளியிற போது இதில் எல்லா டீச்சர்ஸும் ப்ரொமோஷனில் வந்துட்டாங்கன்னா அந்த இடங்கள் காலி பணியிடங்களாக இருக்கும். அந்த இடத்துல தான் நம்மளுடைய டெட்டு பாஸ் பண்ண நண்பர்களை அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அரசு பள்ளி ஆசிரியர்கள் பதவி உயர்வு பெறுவதற்கான துறை ரீதியான தேர்வு நேற்று நடந்தது. இதில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பங்கேற்றுள்ளனர். அரசு பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு அவர்களின் கல்வித் தகுதி, அனுபவம் மற்றும் துறை தேர்வுகள் அடிப்படையில் பதவி உயர்வு வழங்கப்படுகிறது. இதன்படி இந்த ஆண்டுக்கான துறை தேர்வு நேற்று நடத்தப்பட்டது. அரசு பணியாளர் தேர்வாணையமான டிஎன்பிஎஸ்சி சார்பில் நடத்தப்பட்ட இந்த தேர்வில் மாநிலம் முழுவதும் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். பல இடங்களில் ஆசிரியர்கள் தேர்வுக்கு சென்றதால் சில வகுப்புகளுக்கு விடுமுறை விடப்பட்டது. சில பள்ளிகளில் மாற்று ஆசிரியர்கள் பாடங்களை நடத்தினர். இதே போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.